வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் KRR திருமண மண்டபத்தில் திருநெல்வேலி மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சங்கத்தின் தலைவர் அன்னை கல்யாண மண்டபம் உரிமையாளர் AKM Jagadeesan, செயலாளர் KRR திருமண மண்டபம் உரிமையாளர் K ரத்தினம், பொருளாளர் மகராசி மகால் உரிமையாளர் A Mahalingam ஆகியோர் தலைமையேற்று கூட்டத்தினை நடத்தினார். கூட்டத்தில் பேசும்போது மாநகராட்சியின் குப்பை வரி கட்டணத்தை வேறுபாடின்றி குறைந்த தொகையாக ஒரே சீரான முறையில் நடைமுறைப்படுத்தி வசூலிக்க மாநகராட்சி ஆவண நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்வது, மண்டபங்கள் போதிய வருவாய் இல்லாத தொழிலாக உள்ள நிலையில் மண்டப கட்டடங்களுக்கு விதிக்கப்படும் கூடுதல் சொத்து வரி உள்ளிட்டவற்றை குறைக்க வேண்டி தமிழக அரசை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்வது, மின்சார வாரியத்தால் 300% உயர்த்தப்பட்டுள்ள நிலையான மின்சார கட்டணம் பிக்சட் சார்ஜஸ் என்பது மிகவும் அதிகப்படியாக உயர்த்தப்பட்டிருப்பதை குறைக்க வேண்டி அரசுக்கு கோரிக்கை விடப்பட்டது சம்பந்தமாகவும் மேற்கண்ட இந்த தீர்மானங்களை திருநெல்வேலி மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கம் மூலம் மாவட்ட அளவிலும் தமிழ்நாடு மாநில திருமண மண்டப உரிமையாளர்கள் சம்மேளனம் மூலம் மாநில அளவிலும் அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பது என தீர்மானிக்கப்பட்டது. மற்றும் பல தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான கேலண்டர்கள் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை திருநெல்வேலி மாநகர திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்கம் செய்திருந்தது.
திருநெல்வேலி மாநகர கல்யாண மண்டப உரிமையாளர்களின் கூட்டமைப்பு கூட்டம் 28 டிசம்பர் அன்று KRR மண்டபத்தில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. பெருவாரியான அங்கத்தினர்கள் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பாக சிறப்பாக கலந்து கொண்டார்கள். கல்யாண மண்டபத்தில் நடத்துவதில் தொழில் சம்பந்தமாக அதனால் வருகின்ற பிரச்சனைகள், அதனால் அதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற கருத்துக்கள் பரிமாற்றங்கள் நடைபெற்றன. பொதுவாக தற்காலமாக அரசின் வரி அனைத்து மண்டப ஓனர்களுக்கோ இல்லை வீட்டு வசதியோ அனைவருக்குமே அந்த வரியை உயர்த்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். இருப்பினும் இந்த வரி உயர்வு என்பது மிகவும் அதிகமாக இருக்கின்றது. இந்த வரி விகிதத்தை எவ்வளவு அதிகமாக உயர்த்தியிருக்கின்றார்களோ அதே அளவிற்கு வருமானம் என்பது தனிப்பட்ட நபர்களுக்கோ மண்டப உரிமையாளர்களுக்கோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த சூழ்நிலைகளும் இப்போ இல்லை. எக்கனாமிக்கலி ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. இது போக எலக்ட்ரிக் பில், மின்சாரத்திற்கு உண்டான ஃபிக்ஸட் சார்ஜஸ் 75 ரூபாய் இருந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் ஒரு கேவிஏக்கு தற்பொழுது அது 330 ரூபாயாக உயர்த்தி விட்டார்கள். இது மிக மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மின்சார கட்டண உயர்வு என்பது நம்மளால் வந்து மண்டபம் புக்கிங் ஆனாலும் சரி, இப்போ நடந்தாலும் சரி, நடத்தாலும் சரி, மாதம் கட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இதெல்லாம் வந்து அரசாங்கம் கொஞ்சம் எங்களுடைய தொழில் நடத்துபவர்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று தமிழக அரசை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய அன்பான மரியாதைக்குரிய முதலமைச்சருக்கோ மின்சாரத்துறை டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் நாங்கள் கொடுக்கின்ற ஒரே கோரிக்கை, எங்களுடைய கஷ்டங்களை தெரிந்து எங்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். மாநகர கல்யாண மண்டப உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெகதீசன் பிள்ளை.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.